இப்போ எவ்வளோ பெரிய ஆபத்தில் இருக்கணும்னா உண்மையிலேயே ஒரு மூன்றாம் உலக போரின் ஆபத்தில் இருக்கிறோம். இதை ரொம்ப அசால்ட்டாவோ சாதாரணமாகவோ எடுத்துக்கிற முடியாது. என்ன வேணா நடக்கலான். இஸ்ரேலை தொட முடியாது, இஸ்ரேலை தொட்டா அமெரிக்கா அடிக்கும், அமெரிக்காவோடு யாரும் சவால் விட முடியாது அப்படின்லாம் இருந்ததை பூரா தவிடுபடியாக இஸ்ரேலை துவம்சம் பண்ணிட்டார். ஏதோ போர் நிறுத்தம்லாம் அறிவிக்க முடியாதுன்னு Iran சொல்லியிருக்கு.
சரி.
அதை மறுப்பறிக்கைலாம் வரல.
ம்.
இந்த ட்ரம்ப்ன்ற பைத்தியக்காரன் என்ன பண்றாருன்னா, இதனால என்ன ஆயிடுச்சுன்னா அமெரிக்கா மண்டிடுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ யார் வரிய பூரா வாபஸ் வாங்கினது? ட்ரம்ப்.
இல்லை, அப்போனா ஈரான்ட்ட கெஞ்சி இருக்காரா ட்ரம்ப்பு? என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஈரான் இஸ்ரேல் போருங்கிறது இன்னைக்கு உலகம் முழுக்க பேசும் பொருளாகி இஸ்ரேல் வந்து பலத்த சேதத்துக்கு ஆளாகி தெரிகிறது. ஆனால் அதை மீ அதுக்கு ஆதரவாக அணுகுண்டுக்கு அடுத்தபடியாக இருக்க ஒரு குண்டுகளை வந்து அமெரிக்கா வந்து ஈரானை வீசிக்கிறது. இதெல்லாம் ஒரு பேசும்பொருளாகி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போர் நிறுத்த அறிவித்ததை அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. ஆனால் Iran அதுக்கு ஒத்துக்கொள்ளாத மனநிலை இருந்தது போல் கெஞ்சினார்கள், நான் நிறுத்திட்டு இருக்காங்க. என்ன நடக்குது எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
இல்லை, அமெரிக்கா அறிவிச்சிருக்கு, இஸ்ரேலு போர் தொடுத்திருக்கு. தயவு செஞ்சு இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாங்க. அமெரிக்காவில் ட்ரம்ப்னு ஒரு கிறுக்கன் ஆட்சியில் இருக்கான். அவன் இஸ்ரேலில் நேத்தன்யாகுன்னு ஒரு கிறுக்கன் இருக்கான். அவன் மூலமா சொல்லி ஈரானுடைய இராணுவ தளத்தை தாக்க சொல்லியிருக்கான். சரிங்களா? இப்படிதான் இந்த போர் தொடங்குச்சு. இதுல அமெரிக்கா போரில் இறங்கியதுன்னா அமெரிக்க மக்கள் பூரா இன்னைக்கு கொந்தளிச்சு ட்ரம்பை அடிக்க போய்கிட்டு இருக்காங்க.
ம் ம்.
இஸ்ரேலிய மக்கள் பூரா கொந்தளிச்சு நேத்தன்யாகு மகனை போட்டு ஹாஸ்டலில் போட்டு அடி என்ன அடிச்சுட்டாங்க.
ஓ.
நேத்தன்யாகுவை கண்ட இடங்கள்லாம் காரி துப்புறாங்க. நம்ம இலங்கை ராஜபக்சேக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் ரொம்ப சீக்கிரத்தில் நேத்தன்யாகுக்கு நடக்க போகுது.
ஓ ஓ.
அப்போ இந்த மாதிரி ஒரு வலதுசாரி கிறுக்கர்கள், மனநோயாளிகள், எதை பற்றியும் கவலைப்படாத மக்கள் மாண்டு போயிடுவாங்க, பொருளாதாரம் பாதிக்கப்படும், இவ்வளவு தூரம் உலகம் வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்குன கட்டுமானங்களும் செல்வங்களும் வீணாக போகும் அப்படின்ற பற்றி எந்த அக்கறையும் அறிவும் பொறுப்பும் இல்லாமல் Iran மீது தாக்குதலை நடத்தி ஒரு போரை தொடங்கி இருக்கிறார். அப்போ Iran அதிபர், நம்ம இங்கேயே வரைய சொல்லுவோம், அதிபர் அயத்துல்லா கமேனி அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, எங்கள் நாட்டை ப்ரொவோக்கு, நாங்கள் யாரையுமே தூண்டலை, யார்ட்டையும் சண்டைக்கு போல, அவன் நேரடியாக தாக்கியிருக்கிறான்.
ம் ம்
அப்போ நாங்கள் இதுக்கு உரிய பதிலடி கொடுப்போம், இது நாங்கள் தற்காப்புக்காக செய்கிற வேலை, எங்களை நாங்கள் பாதுகாக்கிற உரிமை எங்களுக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அடித்தார். அடினா அடி, உங்கள் வீட்டு அடி எங்கள் வீட்டு அடி கிடையாது. இஸ்ரேல் வரலாற்றிலே கண்டிராத அடி.
ம்.
அதனுடைய முக்கியமான கட்டுமானங்கள் எல்லாத்தையும் அடித்து சதைச்சார்.
அயன் டோம்லாம் அடிச்சு காலி பண்ணிட்டாங்களா?
அயன்டோம்லாம் இப்போ என்ன, அயன்டோம்லாம் இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, அயன்டோமும் அயன்டோமுக்குள்ளேயே அடிச்சுக்கிருச்சு. அந்த அளவுக்கு அது அது வந்துட்டு அதனுடைய நெட்வொர்க்கை, தொழில்நுட்ப நெட்வொர்க்கை இழந்துருச்சு.
ஓ.
எந்த அளவுக்குன்னா அயன்டோமினுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள்ளேயே அடிச்சிருக்கு. ஏன்னா அதனுடைய மின்சார கட்டுமானம் எல்லாத்தையும் தகர்க்கும் போது அந்த தொழில்நுட்பங்கள்லாம் செயலிழக்குது. அப்போ Iran வந்துட்டு இஸ்ரேலை தொட முடியாது, இஸ்ரேலை தொட்டால் அமெரிக்கா அடிக்கும், அமெரிக்காவோட அமெரிக்காவோடு யாரும் சவால் விட முடியாது அப்படின்லாம் இருந்ததை பூரா தவிடுபொடி ஆக்கிட்டார். அந்த இன்னைக்கு அயோத்துல்லா கொமேனி அவர்கள் ஒரு உலகத் தலைவராக, உலகத்தின் அறத்தின் தலைவராக, நீங்கள் உங்கள் சேனலுக்கு அறக்கழகம்னு வச்சுருக்கிறீங்க, அது போன்ற அறக்கழகத்தின் நாயகனாக இன்னைக்கு கமேனி அவர்கள் இருக்கிறார்.
ம் ம்.
அவருடைய முழு பேச்சு என்ன அப்படின்னா, இந்த அவர் எங்கள் நாட்டை நாங்கள் தற்காக்கிற போரில் ஈடுபட்டிருக்கிறோம், இயன்ற அளவு பொதுமக்களை தாக்க மாட்டோம், இலக்குகளை பூரா தாக்குவோம் என்று சொல்லி இறங்கி இஸ்ரேலை துவம்சம் பண்ணிட்டார். சரிங்களா? இது உண்மையிலேயே உலகம் அறத்தின் பக்கம் நிற்கிது அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகத்தின் பல்வேறு நாடுகள் இன்னைக்கு கமேனியை ஆதரிக்கிறாங்க, Iran நாட்டினுடைய அதிபரை ஆதரிக்கிறாங்க, அவருடைய நிலைப்பாட்டை ஆதரிக்கிறாங்க. நம்ம ஜீகள் தான் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. நம்ம அந்த ஐம்பத்தாறு இன்ச்சு அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு, அவங்களோட போய் ஜி குரூப் செவன் நாடுகள் அவங்க பூரா அந்த உலக ரவுடிங்க, அவங்களோட போய் செல்ஃபி எடுக்க போனார். செல்ஃபி எடுக்கிறது கூட நீ நீ தள்ளி போ, நீ குரூப்லேயே கிடையாதுன்னு சொல்லி வெளியே தள்ளி விட்டு போட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
ஓ.
குரூப் செவன் நாடுகளில் அவங்களோட ஜி வந்துட்டு உறவுக்கு அலைகிறார். அவங்க எப்படிப்பட்டவங்க? எல்லா பேரும் அணுகுண்டு வச்சிருக்கிறான், நீ அணுகுண்டு வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்றவன்.
ம். ம்.
எல்லா பேரும் நூற்று கணக்கில் அணுகுண்டு வச்சிருக்கிறான், அமெரிக்கா ஆயிரக்கணக்கில் அணுகுண்டு வச்சிருக்கிறான். ஆனால் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, Iran அணு சோதனை நடத்துது, அதற்கான முயற்சியில் இருக்கு. சரி, எவ்வளோ காலமாக முயற்சியில் இருக்கு? கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சொன்னான், தொண்ணூறுகளில் சொன்னான், ரெண்டாயிரத்தில் சொல்கிறான், ரெண்டாயிரத்தி பத்தில் சொல்கிறான், இருபத்தஞ்சில் சொல்கிறான்.
ம். ஈராக்குன்னு ஒரு நாடு அதனால தான் அழிஞ்சது.
ஆமாம், இதை சொல்லி தான் ஈராக்கை அழிச்சான்.
ஈராக்குன்ற ஒரு நாடே அதனால தான் அழிஞ்சு போச்சு.
வடகொரியாவை இதை சொல்லி தான் வடகொரியா மீது பல்வேறு தடைகளை போட்டு வச்சிருக்கான். சரிங்களா? யாரெல்லாம் நிமிர்ந்தானோ அமெரிக்காவுடைய இந்த சமநீதியற்ற இந்த ஒப்பந்தங்களை எதிர்த்தாங்களோ அவங்கள பூரா அவன் என்ன சொல்றான்னா ரவுடி நாடுன்றான், ரவுடி பட்டியலில் வச்சிருக்கான். ஆனால் இவன் அணுகுண்டு வச்சுப்பானா?
ம்.
அதாவது இவன் வீட்டில் கத்தி வச்சுப்பான், கடப்பாரை வச்சுப்பான், கோடாலி வச்சுப்பான், எல்லா ஆயுதமும் வச்சுக்கிடுவான். உங்கள் வீட்டில் நீங்கள் காய்கறி நட்டுற காய்கறியாக இருக்க கூட கத்தியில் எதுக்கா இருக்கிற, பிச்சு போட்டு குழம்பு வைன்ற அந்த கதை இது.
ஓ.
ரைட்டா? அப்போ இன்னைக்கு ஈரான் வந்துட்டு அது மிக உறுதியாக ஒரு உலகத்தினுடைய அறத்தை நெஞ்சுரமாக கொண்டு இன்னைக்கு தாக்கியிருக்கு. உலக மக்கள் பூரா ஈரானுக்கு இன்னைக்கு ஆதரவு தெரிவிக்கிறான். இந்தியா நம்ம மோடி என்ன பண்றாரு அப்படின்னா அறத்தின் பக்கம் நிற்க மாட்டார்.
ம்.
அவர் வந்துட்டு இந்த குரூப் செவன் நாடுகள்கிட்ட போய் செல்ஃபி கலைஞ்சு ரொம்ப அவமானகரமாக அவங்க போட்டோ எடுக்காம நீங்கள் தள்ளி நில்லுன்னு இருக்காங்க. இந்த அவமானம் தேவையா? இதான் நடந்திருக்கு.
ஆனாலும் இன்னைக்கு ஈரான் வந்து போரை முடித்து கொண்டதாக ஒரு செய்தி வெளியிட்டிருக்குது. அது அமெரிக்கா தான் நாங்கள் காரணம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தன் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்குது. ஒரு பக்கம் அமெரிக்கா குண்டு போட்டிருக்கு, இப்போ போரை நிறுத்தல மகிழ்ச்சி தெரிவிச்சு இல்லையா? அப்போ போர் ஒரு முடிவுக்கு வந்தால் எடுத்துக்கலாம்ல. அப்போ ஈரானும் சொன்ன பேச்சை கேட்டு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
முறையாக போர் நிறுத்தத்தை ஈர இஸ்ரேல் கோரும் வரை ஏது போர் நிறுத்தம்லாம் அறிவிக்க முடியாதுன்னு தான் ஈரான் சொல்லியிருக்கு.
சரி.
அதை மறுப்பறிக்கைலாம் வரல.
ம்.
இந்த ட்ரம்ப்புன்ற பைத்தியக்காரன் என்ன பண்ணுறாருன்னா, ஏற்கனவே போய் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நேராக இறங்கி ஈரானை தாக்கிட்டான்.
ம். ஆமாம்
நேற்று நைட்டு போட்டு கத்தாரில் அமெரிக்காவுடைய இராணுவ தளம் இருக்குது. அரபு நாடுகள் இந்த மன்னர்கள்லாம் இருக்கான்ல, இவன் பூரா அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் காட்டி கொடுக்குற வேலை பார்க்குறவன்.
ஆமாம் ஆமாம். சரி.
இந்த அரபு நாடுகள்னு சொல்கிறதுல
ம்.
இருக்கிற சவுதி அரேபியா, கத்தாரு, ஓமனு, இவங்க எல்லாம் காட்டி கொடுக்குற வேலையாக பார்க்குறவன்.
ம். ம்.
இப்போ இதில் கத்தார்னு ஒரு நாட்டில் அமெரிக்க இராணுவ தளம் இருக்குது.
ம்.
அங்கே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் இராணுவ வீரர் இருக்கான் அமெரிக்காக்காரன்.
சரி.
அவனுக்கு எங்கே வே அவனுக்கு அங்கே என்ன வேலை? அப்போ அது ஒரு அமெரிக்க இராணுவ தளம். அந்த தளத்தில் நேற்று தாக்குதல் நடத்திருக்கு ஈரான்.
ஓ.
நீ அமெரிக்கானால அடிப்போம், இஸ்ரேல்னால அடிப்போம் அப்படின்னு அடிச்சிருக்காங்க.
ஓ. ம். ம்.
அந்த அடி வரவும் பயந்துக்கிட்டு கமேனி தாக்க மாட்டார், நம்ம இறங்கி அடிச்சா என்று நினைத்த ரவுடிக்கு இப்போ அல்ல அல்ல விட்டுருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அல்லு விட்டுருச்சு.
ம். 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 ம்.
அதனால் இப்போ என்ன பண்ணுறான்னா அசிங்கம், ரொம்ப அசிங்கப்பட்டுருவோம் போல இருக்குது.
ம்.
உள்நாட்டில் வேற கடும் எதிர்ப்பு, முக்கியமாக அமெரிக்க காங்கிரஸ்லேயும் இதுலேயும்.
ம். ம். ம்.
நீ யார் முதல்ல நேத்தன்யா இஸ்ரேல் எங்கள் பணத்தில் எப்படி நீ அவனை ஆதரிக்கிற?
ம். ம்.
நேத்தன்யாகுவ அவனுடைய போரை நீ எதுக்கு எங்கே பண நம்ம பணத்தில் எதுக்கு சப்போர்ட் பண்ணுற?
ம்.
ஒன்று. அவனுடைய வேலை என்னவா இருக்குன்னா, ஈவிரக்கமற்று பாலஸ்தீன மக்களை படுகொலை பண்ணியிருக்கான்.
ம்.
சரியா? ப கிட்டத்தட்ட இந்த வருஷம் மட்டும் பதினஞ்சாயிரம் குழந்தைகளை கொன்றிருக்கான், எழுபதாயிரம் மக்களை கொன்றிருக்கான்.
ம். ம்.
அவனுக்கு நீ எங்கள் வரி பணத்தில் நீ ஏன் துணை போகிறோன்னு சொல்லி அமெரிக்க மக்கள் கடுமையாக போகிறாருன்னா அமெரிக்க செனட்டில் காங்கிரஸில் எல்லாத்துலேயும் எதிர்ப்பு வந்திருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் பயந்துட்டு இப்போ என்ன பண்ணுறான்னா போர் நிறுத்தம் அப்படின்றது.
ம்.
நான் நான் வந்துட்டு போர் நிறுத்தம் அதுக்கு வந்துட்டு ரெண்டு தரப்பிட்டையும் பேசியிருக்கேன், அவங்க சம்மதிச்சிருப்பாங்க, ஒரு வாரத்தில் போர் நிறுத்தம் வந்துடும் அப்படின்னு இவனா கிறுக்குத்தனமாக அறிவிச்சிருக்கிறான்.
சரி.
ஆனால் இஸ்ரேலினுடைய இது என்னென்னா, அவர்கள் முறையாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கோரும் கடைசி நிமிடம் வரை தாக்குதல் தொடரும். ஏன்னா இந்த அறவழிமை இருந்து ஒரு சண்டையை நடத்தினாதான் அவன் இனிமேல் எதாவது செய்கிறதுக்கு பயப்படுவான், அசிங்கத்துக்கு பயப்படுவான். அது மட்டும் இல்லை, உலக அளவில் மிக முக்கியமாக இந்த அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இந்த நேட்டோன்னு ஒரு ரவுடி கும்பலை வச்சுக்கிட்டு, வட அட்லாண்டிக் ஒப்பந்த நாடுகள்னு அதுக்கு பேர், நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி கண்ட்ரீஸ்னு இந்த ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், இதை வச்சுக்கிட்டு இவன் அந்த ரவுடித்தனம் பண்ணுற வரைக்கும் இவங்கள்ட்ட உலகத்தில் எந்த நாடுகளும் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, எந்த நாடுகளும் இராணுவ உறவு வச்சுக்கிற கூடாது, எந்த நாடுகளும் சுற்றுலா கூட அவங்களை அனுமதிக்கக்கூடாது.
ம். ம். ஓ. ம். ம்.
இப்படி முடிவெடுத்து நேட்டோவை கலைக்க சொல்லணும்.
ஓ, நேட்டோ நேட்டோ படையை.
ஆமாம், நேட்டோவை கலைக்க சொல்லணும். ஏன்னா இந்த நேட்டோ அவங்களுக்குள்ளேயும் கட்டுப்படாது, அடுத்தவனுக்கும் கட்டுப்படாது. இப்படி ஒரு ரவுடி கும்பல் நினச்சா நாலு பேர் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை போடுவாங்க, பேசுவாங்க, குரூப்பாக பேசுவாங்க, மொத்தமாக வந்து நம்ம தமிழீழத்தை அழித்த மாதிரி அழிப்பாங்க.
ம். ஓ.
இல்லையா மொத்தமாக தீர்மானம் போட்டு அதில் ரெண்டு பேர் ஏற்றுக்கல அப்படின்னா அவங்க நீ ஒதுங்கிக்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னுவாங்க.
ம். ம். ம்.
இப்படியான ஒரு ரவுடித்தனம் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அணுசக்தி பரவல் தடுப்பு ச தடை சட்டத்தில் இவன் எவனுமே கையெழுத்து போடல.
ம். ஓ.
முக்கியமாக அமெரிக்கா கையெழுத்தே போட மாட்டேன்றான்.
ம். ம்.
இந்த சிடிபிடி ஒப்பந்தம்னு அதுக்கு பேர், அதில் கையெழுத்தே போட மாட்டேன்றான் அமெரிக்கா. ஆனால் ஆயிரக்கணக்கான அணு உண்டு வச்சுருக்கான்.
ஓ.
அவன் என்ன சொல்கிறான்னா, ஈரான் வந்துட்டு அதில் கையெழுத்து போடணுமா, ஈரான் வந்துட்டு இதுக்கு பண்ணிக்கணுமா?
ம். ம். ம்.
என்ன உலகம் பாருங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி கிறுக்கு பயலுக இன்னைக்கு அதிபராகவும் ஆட்சியிலையும் இருக்கிறான்.
ம்.
அப்போ இவனெல்லாம் அகற்றப்படும் வரை இந்த விதிகள்லாம் சிடிபிடியில் அமெரிக்கா கையெழுத்திடும் வரை, நேட்டோவை கலைக்கும் வரை உலக மக்கள் இவர்களுடைய பொருள்களை புறக்கணிக்கணும், இவர்களோடு எந்த கொள்வினை கொடுப்பினையும் வச்சுக்கிற கூடாது.
ம். ம் ம்.
ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆசிய, சீன, ரஷ்யா போன்ற நாடுகள் ஒன்றா சேரணும்.
<coughs> ம் ம்.
ஒன்றா சேர்ந்து இவர்களுக்குள்ள பிஸ்னஸ்ஸு, வர்த்தகம் மற்ற விஷயத்தில் வளர்க்கணும். இப்போ சீனாவெலாம் அமெரிக்காவை விட ஒப்பந்தத்தில், அதாவது பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கு.
ம்.
இப்போ வர்த்தக தடை போட்டார்ல சீனாவுக்கு எதிராக, வர்த்தக தடை போட்ட உடனே சீனா வந்துட்டு அதே மாதிரி திரும்ப பதிலுக்கு அமெரிக்கா மேலே வர்த்தக தடை.
ம் ம்.
அவன் டேக்ஸை உயர்த்தினா இவங்க பதிலுக்கு டேக்ஸ் உயர்த்தினாங்க. இதில் அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு அதிகமாக ஏற்றுமதியான பொருள் என்ன தெரியுங்களா? மாட்டுக்கறியும் கேஸும், பெட்ரோலியம் கேஸு, சரிங்களா?
ஓ. ம்.
இந்த ரெண்டு தான். ஆனால் சீனாவிலேருந்து குண்டூசியிலேருந்து ஆப்பிள் போன் வரைக்கும் எல்லாமே சீனாவிலேருந்து போகணும் அமெரிக்காவுக்கு.
எங்க? அமெரிக்காவுக்கு.
இன்னைக்கு அதுதான் கண்டிஷனு. ஏன்னா அமெரிக்க நிறுவனம் பூரா சீனாவில் வச்சு உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதனால என்ன ஆயிடுச்சுன்னா அமெரிக்கா மண்டிடுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ யார் வரியை பூரா வாபஸ் வாங்கினது? ட்ரம்ப்பு.
இல்லை, அப்பனா ஈரான்ட்ட கெஞ்சி இருக்காரா ட்ரம்ப்பு? என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?
இல்லை, இதை இப்போ இந்த உத்தி இருக்குல்ல, இப்போ சீனாவை பகச்சுக்கிற முடியாதுன்ற ஒரு பொருளியல் நெருக்கடியில் அமெரிக்கா இருக்கு.
இல்லை, அதாவது ஈரான சரி.
இது போன்ற பொருளியல் நெருக்கடியை உலக உலகம் தழுவிய அளவில் விரிவுபடுத்தணுன்ற உலக மக்கள் பூரா இந்த அமெரிக்க வெள்ளைக்காரங்க நாடுகள் இருக்கு இல்லையா, ஐரோப்பிய நாடுகள், அவங்களுடைய பொருள்களை பூரா புறக்கணிக்கணும்.
ம் ம். ஓ.
அவர்களோடு வர்த்தக கூட்டணியோ எந்த கூட்டணிக்கும் போய் சேரக்கூடாது.
ம் ம்.
நீ முதல்ல நேட்டோவை கலை, இது ஒரு இராணுவ அச்ச உலக மக்களை நீ அழிக்கிறதுக்கு வச்சிருக்க. உன்கிட்ட பிஸ்னஸ் பண்ணால் நீ உன் இராணுவத்தையும் உன் ரவுடித்தனத்தையும் வளர்த்துக்கிறதுக்கு தான் அந்த பணத்தை பூரா பயன்படுத்த போகிற இல்லையா?
ம்.
அப்போ அதை அது இதை விட்டு உலக மக்கள், உலக நாடுகள் வெளியேற வேணும். அப்போ உலக நாடுகள்லாம் வேற கூட்டணிகளை உருவாக்கணும். எந்த நாடு மற்ற நாட்டினுடைய இறையாண்மையை மதிக்குதோ, அவருடைய தன்னாட்சி உரிமையை மதிக்குதோ, அவர்களோடு ஒரு சமத்துவமான வர்த்தக பொருளாதார ஒப்பந்தத்திற்கு வருதோ அந்த நாட்டு கூட தான் கூட்டணியை வச்சுக்கணும்.
ம் ம்.
இப்படி ஒரு ஒரு உலக ஏற்பாட்டை நோக்கி ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள் எல்லாம் ஒன்றா சேரணும். ஏன்னா இங்கே தான் கிட்டத்தட்ட எண்பது சதவீத பாப்புலேஷன் இருக்கு.
ம்.
அவன் வெள்ளைக்காரன்ட்ட ஒரு இதுவும் கிடையாது. ஆம், ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா முழுக்க பாப்புலேஷனை தட்டினா கூட ஒரு நாற்பது கோடி தான். மீதி இருக்கிற எல்லா கோடியும் இந்த மற்ற கண்டங்களில் தான் இருக்கணும்.
ம் ம் ம்.
அப்போ இது இப்படி ஒரு தடையை விதிச்சாதான் அவனெல்லாம் வழிக்கு வருவான்.
ஓகே. அதுவும் எப்படியோ வந்து அப்போ அமெரிக்கா வந்து இயல்பாக வந்து போர் நிறுத்தியிருக்கா, அல்லது ஈரானுக்கு பயந்து நிறுத்திருக்கா? ஈரான் உண்மையிலேயே பயந்து விட்டதா? இந்த கேள்விக்கு பதில்.
ரெண்டு காரணம், உள்நாட்டு மக்களுடைய எதிர்ப்பு, அரசியல் எதிர்ப்பு ஒன்று.
ஓகே.
இன்னொன்று, இந்த போரில் ஈரான் திரும்ப அடிக்காதுன்னு அவனுக்கு ஒரு நினப்பு. இப்போ அடிப்பேன்னு சொல்லவும் அவன் வந்துட்டு நெருக்கடிக்கு ஆளாயிட்டான்.
ஓ.
என்ன பிரச்சனைனா, இந்த போர் ஏற்கனவே அமெரிக்காவுடைய பொருளாதார நெருக்கடி கடுமையாக இருக்குது. சரி, அங்கே இருக்கிற முதலாளிலாம் செருப்பு கொண்டே அடிப்பான்.
ம் ம் ம்
இன்னொரு போரை இழுத்து விட்டா அங்கே இருக்கிற முதலாளி, ஆயுத முதலாளிகளை தவிர மற்றவன் பூரா செருப்பை கழட்டி ட்ரம்ப் அடிப்பான்.
சரி.
இதனால தான் இப்போ இவன் அந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு நெருக்கடிக்கு ஆளாயிருக்கிறான்.
இப்போ Iran வந்து இஸ்ரேலை இப்படி இப்படி சின்ன பின்னமாக கிட்டத்தட்ட பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதே மாதிரி அமெரிக்காவும் அணு உலை கிடங்குகளையே வந்து குண்டை போட்டிருக்கு. இது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாதா? இது இதோட நிற்க வாய்ப்பு இருக்கா? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அடுத்து என்ன வேணால் நடக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
அவன் ஒரு கிறுக்கன், ட்ரம்ப்பு ஒரு பெரிய மனநோயாளி கிறுக்கன். அவனை அதிபராக கொண்டு வச்சது மட்டும் இல்லாமல் இந்த அமெரிக்க சட்டத்தில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, அதிபர் நினச்சா ஒரு போகிற ஒரு தாக்குதலை அறிவிக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் முறைப்படி செஞ்சால் என்ன பண்ணணும்னா, அமெரிக்க காங்கிரஸில் ஒரு போர் தொடுக்கிறதுக்கு ஒப்புதல் வாங்கணும்.
ம்
ஆனால் அங்கே அதிபருக்கு என்ன ஒரு உரிமை கொடுத்துருக்காங்கன்னா, அவன் எப்போ வேணால் அதை மீறிக்கலாம், செஞ்சுட்டு தகவல் சொல்லலாம். இப்படிலாம் அங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது. அப்போ அதை பயன்படுத்தி இவன் இந்த வேலையை பார்க்குறான், இந்த தாக்குதலை நடத்திருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த அமெரிக்க வலதுசாரி ட்ரம்பினுடைய கிறுக்குத்தனம் எல்லை இல்லாதது.
ஓ.
அப்போ அது எப்போ வேணால் எப்படி வேணால் நடக்கலாம். அப்போ ஒரு நிரந்தர ஏற்பாட்டை இவர்களுக்கு எதிரான எதிர்ப்பு என்பதை இவ்வளவு ஒரு கொடூரமான உதாரணங்கள் வந்த பிறகு செய்யாமல், இவ்வளவு மக்களினுடைய பேரழிவு நடந்த பிறகு யோசிக்காம, ஒரு நிரந்தர எதிர்ப்பை உலக அளவில் கட்டியமைக்க வேண்டியிருக்கு. அப்போ உலக நாடுகளும் உலக மக்களும் அவங்கள இந்த ஐரோப்பாவையும் அமெரிக்காவுக்கும் எதிராக உலக நாடுகள் ஒன்று திரண்டு எல்லா விதத்திலையும் புறக்கணிப்பு செய்யணும்.
ம் ம்
ஓன அவன் நாட்டில் எவனும் படிக்க போகக்கூடாது, அவங்க இங்கே வந்து படிக்கவும் கூடாது, இங்கே சுற்றுலாவுக்கு கூட வரக்கூடாது அவங்க. இப்படியான ஒரு முடிவை எடுத்து ஒரு தற்சார்பான ஒரு உலக மக்கள் ஒருங்கிணைகிற போராட்டத்தை நோக்கி போனோம்னா தான் ஒரு நிரந்தர தீர்வு உலகத்தில் கிடைக்கும். இந்த அணு ஆயுதல் பரவல்லாம் தடுக்க முடியும்.
ஓ.
மக்கள் இன்னைக்கு நம்ம இப்போ எவ்வளோ பெரிய ஆபத்தில் இருக்கணும்னா, உண்மையிலேயே ஒரு மூன்றாம் உலக போரின் ஆபத்தில் இருக்கிறோம்.
ஓ.
இதை ரொம்ப அசால்ட்டாவோ சாதாரணமாகவோ எடுத்துக்கிற முடியாது. என்ன வேணால் நடக்கலான் இருக்கு.
ஓ.
நாமெல்லாம் இன்னைக்கு அழியாமல் உட்காந்து இதை இப்படி பேசிக்கிட்டு இருக்கோன்றதே ஒரு தற்செயல் அதிர்ஷ்டன்ற மாதிரியான நிலைமையா இருக்கு.
ஓ.
அதனால இந்த உலகப் போர்களை தடுக்கணும், இந்த மாதிரி கிறுக்கங்கிய கையில் ஆட்சிகளை பிடுங்கணும், அப்புறம் நீதியற்ற ஒப்பந்தங்களை உலகத்தில் ஒழிக்கணும்னு சொன்னால் ஒரு பரந்த அளவில் இன்னைக்கு இருக்கிற ஊடக வளர்ச்சியில் மக்களும் நாடுகளும் ஏழை நாடுகளும் மக்களும் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இவர்களை புறக்கணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றிங்க.